அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் திருக்கோயிலில் அமைந்திருக்கின்ற நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருவள்ளுவர் திருக்கோயிலை புனரமைக்கின்ற பணியை மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் தமிழக முதல்வர் அவர்கள் முன்னெடுப்பில் இந்த பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. ஐயன் திருவள்ளுவருக்கு புகழு புகழ் சேர்த்தவர் நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதிகாரங்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப அவருடைய சிலையை அமைத்து உலகே திரும்பி பார்க்க வைத்தவர் என்பதை சரித்திரத்தில் பொன்னேடுகளால் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சிலையின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வண்ணம் கண்ணாடி பாலத்தை உருவாக்கி அனைத்தையும் பிரமிப்புக்குள்ளாக்கியவர். தமிழ் தமிழ் என்று தமிழ் கூறும் தமிழ் கூறும் நல்லுலகம் பாராட்டுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி காலத்தில்தான் முத்தமிழ் அனைத்துலக முருகர்கள் மாநாடு இருபத்தி ஏழு நாடுகள் பங்கேற்ற சிறப்புமிகு மாநாட்டை நடத்தி காட்டிய பெருமை திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். அந்த வகையில் திருவள்ளுவருக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இதே திருவள்ளுவர் சிலையினுடைய திருவள்ளுவர் திருக்கோயிலுடைய பணிகளை அன்றைக்கு நேரடியாக வந்து திருவள்ளூர் திருக்கோயில் பணிகளை துவக்கி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில் இன்றைக்கு சுமார் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு சதுரடி பரப்பில் முழுக்க கல்களாலான சுமார் மூவாயிரம் சதுரடியில் திருவள்ளுவருடைய திருக்கோயில் அமைக்கின்ற பணிகள் விரைந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த திட்டத்துடைய மதிப்பு பத்தொம்போது கோடியே பதினேழு லட்சம் ரூபாய். இதில் ஏற்கனவே இருந்த ஈஸ்வரன் மற்றும் அம்மன் சன்னதிகள், அதேபோல் ஏனைய சன்னதிகள் எவையெல்லாம் இதில் இருந்ததோ அந்த வாசகி அம்மையார் உட்பட அனைத்து சன்னதிகளும் ஏற்கனவே இருந்தது போல் இடம்பெறும். உதாரணத்திற்கு ஏகாம்பரர், காமாட்சி அம்மன், கருமாரி அம்மன், பைரவர், ஆஞ்சநேயர், சண்டிகேஸ்வரர், நடராஜர் மற்றும் நவகிரக சன்னதிகள், மகா மண்டபம் உட்பட அனைத்து பணிகளும் இந்த பத்தொம்போது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த பணியோடு ஆரம்பிக்கப்பட்ட அர்ச்சகர் மற்றும் பணியாளர்கள் குடியிருப்பு ரூபாய் ரெண்டு கோடி செலவிலே கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பொற்கரங்களால் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த பயனாளிகளுக்கு இந்த கட்டிடம் ஒப்படைக்கப்பட்டது. அரசின் சார்பிலே மற்றும் திருக்கோயிலின் சார்பிலே பணியாற்றுகின்ற திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் அர்ச்சகர்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எண்ணிலடங்கா குடியிருப்புகளை தொடர்ந்து கட்டி குறைந்த வாடகையிலே அவர்கள் நலன் காக்கின்ற, அவர்கள் நலன்களை பாதுகாக்கின்ற, அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு குடியிருப்புகளை அதிக எண்ணிக்கையில் ஏற்படுத்தி கொடுத்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று குடமுழுக்குகள் நடைபெற்றிருக்கின்றன. இதுவும் இந்து சமய அறநிலையத்துறையில் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மைல்கல் என்றே சொல்லலாம். இந்த மாதத்தில் கூட பதினோராம் தேதி மற்றும் பதினாலாம் தேதி ஆகிய இரண்டு தினங்களில் பார்த்தால் பதினோராம் தேதி நாற்பத்தி ஓரு திருக்கோயில்களுக்கும் பதினான்காம் தேதி இருபத்தி நாலு திருக்கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே சொல்லியது போல் தை மாதத்திற்குள்ளாக நாலாயிரம் திருக்கோயிலுக்கு நிச்சயமாக குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடத்தி காட்டுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணிகளுக்கு பேருதவியாக இருக்கின்ற எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களுக்கும், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களுக்கும், எங்கள் துறையினுடைய இந்த மண்டலத்துடைய இணை ஆணையாளர் ரேணுகா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன பணிகளை சுட்டிக்காட்டுகிறாரோ அந்த பணிகளை விரைந்து நிறைவேற்றுவதற்கு இந்து சமய அறநிலையத்துறைய அதிகாரிகள் இந்த துறை உருவாக்கப்பட்டதிலிருந்து இந்த காலத்தில் பணியாற்றியது போல் எந்த காலத்திலும் பணியாற்றவில்லை என்பது பார்ப்போர், நடுநிலையாளர்கள், நல்லோர்கள் பெரிதும் பாராட்டுவது துறை சார்ந்த அமைச்சர் என்ற முறையிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் நிலமீட்பு என்பதை எடுத்துக்கொண்டால் சுமார் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நில மீட்பினுடைய இந்த நிலங்களுடைய மதிப்பு என்று எடுத்துக்கொண்டால் சுமார் ஏழு கோடியே எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மீட்கப்பட்டிருக்கின்றன. இதுவும் திராவிட மாடல் ஆட்சியின் ஒரு எண்ணற்ற சாதனை. இந்த நில மீட்பு வேட்கை என்பது தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்று துணை முதலமைச்சர் அதிமுக வந்து விரைவில் ஐசியூல போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
இது எதனா ஒரு ரெண்டு மூணு கேளுங்களேன், அப்புறம் வேணால் போகலாம். இதெல்லாம் போயிட்டு அப்புறம் அது ஒண்டி தான் நிற்கும். எவ்வளோ இது இது பெரிய விஷயம்.
பருவமழைக்கு
இது இது வந்து நானூறு அது மாதிரி எதனா ஆரோக்கியமாக கேட்டினா பரவாயில்ல.
இது எப்போ முடிவுக்கு வரும்?
நவம்பர் மாதத்திற்குள் இந்த திருப்பணிகளை முடித்து பக்தர்கள் வழிபாட்டிற்கு அர்ப்பணிப்பதற்குண்டான திட்டமிடல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பணிகளை மேற்கொண்டு பணியாற்றுகின்ற ஸ்தபதியும் முழு வீச்சோடு உண்மையான மனதான அர்ப்பணிப்போடு இந்த பணிகளை நல்ல முறையிலே செய்வதால் நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக இதற்கு குடமுழுக்கு நடக்கும் என்று உறுதியளிக்கின்றேன்.
இந்த மாதம் எத்தனை குடமுழுக்கள் நடக்கும்?
பருவமழைக்கு இன்னும் குறைவான மாதங்களே இருக்கிறது.
இந்த மாதம் இனி இருக்கின்ற காலங்களில் பதினோராம் தேதி பதினாலாம் தேதி எடுத்துக்கொண்டால் ஒரு நாற்பத்தி ஒரு கோயில்களுக்கு பதினோராம் தேதியும், அதேபோல் பதினாலாம் தேதி இருபத்தி நாலு கோயில்களுக்கும் நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறை தொடும் என்ற நிலையில் இருக்கின்றது.
பருவமழைக்கு இன்னும் குறைவான மாதங்களே இருக்கிறது. வடசென்னையில பட்டாளம் உள்ளிட்ட ஒரு சில பகுதிகளில் இன்னுமே தண்ணி நிற்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம் அந்த பருவமழை எதிர்கொள்வதற்கு அரசு சார்பா?
நண்பர் நல்ல ஒரு நிருபர், நல்ல கேள்விகளை கேட்கக்கூடியவர். அந்த மழை தண்ணீர் நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் மூன்று தனித்தனியாக ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஹெச்பி கொண்ட மோட்டார் திறனளவு கொண்ட மோட்டாரை தற்காலிகமாக நிறுவியிருக்கின்றோம். அந்த டிமலஸ் ரோடு முழுவதுமாக மழைநீர் கால்வாய் பணி நடந்து கொண்டிருக்கின்றது. போக்குவரத்தை கூட மாற்றம் செய்துவிட்டு அந்த பணிகளை துரிதப்படுத்தியிருக்கின்றோம். நேற்றைக்கு கூட நானும் மேயரும் அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாநகராட்சியுடைய ஆணையாளரும் அதேபோல் பணிகள் டிசி சிவா சிவா அவர்களும் ஒருங்கிணைந்து ஆய்வினை மேற்கொண்டோம். அது சம்பந்தமான பணிகளுடைய முன்னேற்றத்தை விரைந்து செயல்படுத்த சொல்லியிருக்கின்றோம். இந்த மாத இறுதிக்குள் எவ்வளவு நிறைவாக பணிகளை நிறைவேற்ற முடியுமோ பணியாளர்களுடைய ஷிஃப்ட்டுக்களை அதிகப்படுத்த சொல்லியிருக்கின்றோம். பகல் நேரத்தில் மாத்திரமல்லாமல் இரண்டு ஷிஃப்ட்டுகளாக ஆக்கி இரவு நேரத்திலும் பணியாற்ற பணித்திருக்கின்றோம். இந்த மழைக்குள்ளாக அந்த பணியை முடிக்கின்ற ஒரு வேகத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த பணி நிறைவு பெற்றால் நிச்சயமாகவே அந்த பகுதியில் தேங்குகின்ற தண்ணீருக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மதுரையில்
எடப்பாடி பேசினது
பாவம் அவர் சும்மா சும்மா கேட்டுனே இருக்கிறீங்க.
மதுரையில் வந்து முத்துராமலிங்க தேவருடைய பேர் வைக்கணும் ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே முத்துராமலிங்க தேவரை போற்றுகின்ற ஆட்சி இது, புகழுகின்ற ஆட்சி. நிச்சயமாக எ எதிலெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர் சிறப்புக்கு சிறப்பு சேர்க்க என்னாலும் எங்களுடைய முதலமைச்சர் தவறமாட்டார். எம்மதமும் சம்மதமே, எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஆட்சி ஆட்சியை சோற்றுபவர். நிச்சயமாக அதற்குண்டான முக்கியத்துவத்தை முத்துராமலிங்க தேவனுடைய புகழுக்கு புகழ் சேர்ப்பார்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி பத்து தொகுதிகளுக்கு மேல அதிமுக ஜெயிக்கணும்.
அதிமுகவை விரைவில்
சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசியல் கட்சியாவது நாங்கள் இந்த தேர்தலில் தோல்வியடைவோம் என்று சொல்லுவார்களா? சொல்லுங்கள். அவர் கம்மியாக சொல்லிவிட்டார், இருநூத்தி முப்பத்தி நாலு என்று சொல்லியிருக்க வேண்டும். பாவம், இருநூத்தி பத்தோடு நிறுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இது மக்கள் விரும்புகின்ற ஆட்சி. தொடர்ந்து இந்த ஆட்சியின் மீது வசைப்பாடி கொண்டிருந்த அண்ணாமலை கூட நேற்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் தளத்திலே வலுவாக நின்று கொண்டிருக்கின்றது, இந்த ஆட்சி இந்த கூட்டணி கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அதிலிருந்தே எங்களுடைய முதலமைச்சருடைய நிர்வாகத்திறனும் எதிர்கட்சிகளை தோழமை கட்சிகளை நடத்துகின்ற விதமும் குறிப்பாக தோழமை கட்சிகளை அரவணைக்கின்ற விதத்தால் இன்றைய தமிழக அரசியல் களத்தில் ஜாம்பவான்கள் என்று கருதப்படுகின்ற நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை கூட அதிர வைத்திருக்கின்றார். கட்சி இல்லை
அதிமுகவை
திமுகவுக்கு எதிரான கட்சி எது சார்?
திருப்பி திருப்பி போச்சு இல்லை ஏப்பா?
ஐசியூல தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி நேற்று அதிமுகவை விரைவில் ஐசியூல தான் ஆம்புலன்ஸ்ல தான் ஏத்தணும்னு உதயநிதி பேசியிருந்தாரு. அதுக்கு எடப்பாடி வந்து நாங்க பேசினா இன்னும் அசிங்கமா போயிடும், நாங்க கை தூக்குனா கை ஆடுறது இல்லை அப்படின்ற ஒரு மாதிரி பேசியிருக்காரு.
சரி, நான் இன்னும் கூடுதலான வார்த்தை சொல்கிறேன். கோமா நிலையில் இருக்கின்றது அதிமுக. போதுமா?
தமிழ்நாட்டில் திமுகவுக்கு
ம் போதும்,
யாரு கோமா நிலைக்கு
எதிரான கட்சி
நிறைய சொல்லிட்டேன் நீ.
யார் கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் திமுக எதிரான கட்சி எது சார்?
இப்போ அவர் தான் ஐசியூவில் தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு பதில் சொன்னார்.
இல்ல, அதிமுக கோமா நிலையில இருக்கதா சொல்றீங்க, யாரு கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
அதிமுகவே இன்றைக்கு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
Thank you sir.